எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நிச்சயமா நீங்க நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். நாங்களும் இங்க நல்லா இருக்கோம்.
உங்கள் எல்லார்கிட்டயும் பேசி ரொம்ப நாளாச்சு இல்லைங்களா? அதான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
நான் லாஸ்ட் வீக் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். உங்க யாருக்காச்சும் என்கிட்ட ஏதாச்சும் கொஷின் கேட்கணும்னா கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா?
யாரும் என்கிட்ட நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்கல, சின்ன சின்ன கேள்விகள் மட்டும்தான் கேட்டிருந்தீங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன்.
என்னோட பேர் என்ன அண்ட் எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க.
என்னோட பேர் கார்த்திகா, நாங்கள் நாமக்கல்ல இருக்கோம்.
வேற எந்த கொஷின்ஸும் நீங்க யாருமே கேட்கல. கேட்ட சின்ன சின்ன கொஷின்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன்ஸ் கூட காதலில் விழுந்தேன் சீரீஸ்ல வர்றது மட்டும்தான். அதை பற்றியும் நான் இப்போ கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது என்னோட ரெண்டாவது ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் ஸ்டோரி நான் அன்பே அன்பேன்னு ஒரு சீரீஸ் போட்டிருந்தேன். அந்த டைம்ஸ் எனக்கு வியூஸ் எதுவும் அவ்வளோவா போகாது. அது மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சீரீஸ் எடுக்கிறேன்னா நமக்கு கற்றுக்கிட்டு எடுக்கிற மாதிரி வேணும் இல்லைங்களா? ஸோ அந்த சீரியலில் ஃபர்ஸ்ட் எபிசோட்ஸ்லேருந்து கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தான் போட்டிருப்பேன். ஆனால் அதில் ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அன்பே அன்பே சீரியஸும் ஃபுல்லாக பார்த்துட்டேன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு நிஜமாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது சிஸ்டர்.
அந்த சீரீஸும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாக அந்த கமெண்ட் படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு காதலில் விழுந்தேன் சீரீஸ்க்கு தான் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு அந்த சீரீஸ்க்கு இவ்வளோ சப்போர்ட் இருந்ததில்ல.
இப்போது நம்ம காதலில் விழுந்தேன் வந்து ஒரு ஃபேமிலி பேஸ்டு ஸ்டோரி. இப்போ வரையும் நல்லா தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. கொஞ்சம் பேர் என்கிட்ட இன்னும் கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் பண்ணி போட சொல்லி கேட்குறீங்க. சிஸ்டர், இதுக்கப்புறம் நிஜமாகவே நான் ட்ரை பண்ணுறேன். நான் இந்த ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 20 மினிட்ஸ் வீடியோ போடுற மாதிரி மட்டும்தான் ஐடியா வச்சுருந்தேனா, அதனாலயோ என்னமோ தெரியல, எனக்கு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுன்னா போதும் வீடியோ அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணிடுவேன். இனிமேலும் நிறைய டைம் போட முடியாது சிஸ்டர், ஒரு 25 to 30 மினிட்ஸ்க்குள்ளே போடுறேன்.
அப்புறம் இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் போடுற சாங்ஸ் நல்லா இருக்கு, பட் ரிப்பீட்டடாக அதே சாங்ஸ் தான் போட்டுட்ருக்கீங்க, இன்னும் வேறு வெரைட்டி அண்ட் வேறு கலெக்ஷன் சாங்ஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
எனக்கு நீங்கள் கேட்குறது நல்லாவே புரியுதுங்க. ஆக்சுவலாக நானும் நிறைய சாங்ஸ் டவுன்லோட் பண்ணுவேன். சொல்லப்போனால் என்கிட்ட கொஞ்சம் சாங்ஸ் இருக்குது. இருந்தாலும் என்னென்னா, நமக்கு ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த சாங் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும் பார்த்தீங்களா?
அதுக்காக சில சாங்ஸ் டவுன்லோட் பண்ணுவேன். ஆனால் என்ன ஆகும்னா அதை நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா காப்பிரைட்னு வந்துடும். ஸோ காப்பிரைட் இஷ்யூஸ் வந்ததுக்கப்புறம் என்னங்க பண்ண முடியும்? அதனால் நான் திருப்பியும் டெலீட் பண்ணிவிட்டு திருப்பியும் எடிட் பண்ணுறப்ப வேறு சாங் அப்லோட் பண்ணிடுவேன். அதனால தாங்க நான் இருக்கிற சாங்கே திரும்ப திரும்ப வர மாதிரி இருக்குது. காப்பிரைட்ஸ் இஷ்யூஸ்னால தான் அந்த மாதிரி இருக்குது. ப்ளீஸ் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஆனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுத்து வேறு வெரைட்டி சாங்ஸ் வந்து ட்ரை பண்ணுறேங்க.
அப்புறம் நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட் பண்ணது என்னன்னா, நித்யாவோட ஹேர் ஸ்டைலை மாற்ற சொல்லி கேட்டிருக்கீங்க. அது எப்படின்னா, அன்பே அன்பே சீரீஸில் பிரியாவோட ஹேர் ஸ்டைல் நான் வச்சுருப்பேன். அது எப்படின்னா டிஃபால்ட்டாக normal pony tail hair style அந்த மாதிரி தான் வைக்க சொல்லி கேட்டிருக்கீங்க.
நீங்கள் ஏன் அந்த மாதிரி கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது சிஸ்டர். ஏன்னா இந்த பாய் கேரக்டருக்கு வர பேருக்கு மேக்ஸிமம் நிறைய சீரீஸில் ஒரு கேர்ள் கேரக்டருக்கு அந்த ஹேர் ஸ்டைல் தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதனால தான் கேட்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அதுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேங்க. நம்ம காதலில் விழுந்தேன் சீரீஸில் நித்யாவோட கேரக்டர் என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நித்யா வந்து ஒரு ஹோம்லி கேர்ள், அதுவும் கிராமத்திலே வளர்ந்த ஒரு ஹோம்லி கேர்ள். அவளை அவங்க அப்பா வந்து 12th வரையும் தான் படிக்க வச்சுருக்காரு. அதுக்கு மேலேயும் அவள் படிக்க போகல. அவள் ட்ரெஸ்ஸஸ் கூட பார்த்தீங்கன்னா தாவணி பாவாடை தான் போடுவாள், வேறு எந்த ட்ரெஸ்ஸஸுமே போட மாட்டாள். ஏன்னா அவளை அவங்க அப்பா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வளர்த்துட்ருக்காரு. அப்படிங்கிறப்போ அந்த பொண்ணு வந்து போனி டெயில் போடுறது வந்து எனக்கு கரெக்டாக தெரியலங்க. அந்த பொண்ணு வந்து கிராமத்தில் இருக்கனால நல்லா தலை பின்னி பூ வச்சு இந்த மாதிரி பொண்ணாக போட்டால் தான் அந்த கேரக்டருக்கு செட் ஆகும்னு எனக்கு தெரியுதுங்க. நான் அப்படி தான் யோசித்து இந்த கதையை எடுத்தனால தான் அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கேன். நீங்கள் இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு சீரியல் ஏதாச்சும் நான் எடுக்கிறேன்னா கண்டிப்பாக அந்த ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி கேரக்டராகவே மாற்றிக்கிறேன். பட் இந்த சீரியஸில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நித்யாவோட கேரக்டருக்கு இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலாக. நான் சொல்கிறத புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் பேசணும். இது சொல்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பட் ப்ளீஸ் யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க.
என்னென்னா என்கிட்ட பர்த்டே விஷ், மேரேஜுக்கு விஷ் பண்ண சொல்லி கேட்குறீங்க. சாரி சிஸ்டர், என்னை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து வீடியோ ஒரு 2 வீடியோவாச்சும் முன்னாடியே எடுத்து வச்சுருவேன். அதனால தான் சிஸ்டர் என்னால் கரெக்டாக அது டைமுக்கு போட முடியாது. சில டைம் பாருங்கள், நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் வருதுன்னு. நான் அது எடுத்து வச்சுட்டாலும் டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறப்போ என்னால் புதுசாக அதில் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியறதில்ல. அதனால தான் நான் வந்து இந்த பர்த்டே விஷஸ்லாம் எதுவுமே சொல்கிறதில்ல. ஸோ ப்ளீஸ் அது தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் என்கிட்ட விஷ் பண்ண சொல்லி கேட்குறப்ப அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நிஜமாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிஸ்டர்.
அதனால தான் யாராச்சும் கேட்டிங்கன்னா வீடியோஸில் சொல்ல முடியலன்னா நான் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வேணால் சொல்கிறேன் சிஸ்டர்.
அப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து சண்டே சண்டே வீக்லி ரீகேப் மாதிரி போடலான்னு சொல்லி உங்கள் எல்லார்கிட்டையுமே பேசியிருந்தேன் இல்லைங்களா? அது தொடர்ந்து ஒரு 3 to 4 weekly recap கூட போட்டிருப்பேன்.
ஆனால் எனக்கே அந்த ஐடியா வந்து செட் ஆகலை. ஏன் சொல்கிறேன்னா, நியூவாக ஒரு எபிசோட் போடுறப்ப மட்டும்தான் நமக்கு வியூஸ் வந்து எப்பயும் போகிற மாதிரி போயிட்டுருக்கு. ஆல்ரெடி முடிஞ்ச வீடியோவை நாம் என்ன தான் கட் பண்ணி கட் ஷார்ட் பண்ணி எல்லாமே போட்டாலும் அதுக்கான வியூஸ் வந்து சுத்தமாக போகிறதே இல்லை. அதனால் எதுக்குங்க வேஸ்ட்டாக போட்டுட்டு, அதனால தான் நான் அதை ஸ்டாப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமே வந்து சண்டே சண்டே லீவ் எடுத்துக்கிறேன். வீக்லி 6 டேஸ் கண்டிப்பாக வீடியோஸ் வந்துடும். சப்போஸ் இப்போ வந்து நடுவில் ஏதாச்சும் ஒரு நாள் நான் வீடியோ வந்து என்னால் போட முடியலன்னா ஒன் டேக்கு 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லையா சண்டே லீவை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து சண்டே அப்லோட் பண்ணிடுறேன். என்னால் முடிஞ்ச வரையும் நான் ரெகுலராக வீடியோ போடணுன்னு தான் ட்ரை பண்ணி போட்டுட்ருக்கேன் சிஸ்டர். இப்போ வரையும் ரெகுலராக தான் போட்டுட்ருக்கேன். பார்க்கலாம். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் போட முடியலன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக வீடியோ போட்டுருவேன்.
அப்புறம் நிறைய பேர் நித்யாவோட அப்பாவை திட்டிகிட்டே இருக்கீங்க. நித்யாவோட அப்பா கேரக்டர் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எப்போதான் ஆதியும் நித்யாவையும் சேர்த்து வைப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ஃபஸ்ட்டு உங்களுக்கே தெரியும் இப்போ நம்ம கதை எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு. கார்த்திக்கும் அனிதாக்கும் மேரேஜை நோக்கி தான் போயிட்டுருக்கு. இப்போ தான் கார்த்திக்குள்ளேயும் அனிதாக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஃபீலிங்ஸ் லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. மேரேஜ்க்கு அப்புறம் தான் அவங்க ஃபுல்லாக சேஞ்ச் ஆவாங்க. அதே மாதிரி தானேங்க. ஸோ கார்த்திக் அனிதா மேரேஜ் முடிஞ்சு கொஞ்ச நாளில் கண்டிப்பாக நித்யாக்கும் ஆதியும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுருக்கேன். அது ஆல்ரெடி கொஞ்சம் பேர் கண்டுபிடிச்சிட்டிங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் என்னை பொறுத்தவரையும் அது கொஞ்சம் ட்விஸ்டாகவே இருக்கட்டும்னு நினச்சிட்ருக்கேன். ப்ளீஸ் கண்டுபிடிச்சிருந்தாலும் வெளியே சொல்லாதீங்க. நீங்கள் கண்டுபிடிச்சிடுறீங்களா, அச்சோ இது ஒரு ட்விஸ்டாகவே இருக்க மாட்டேங்குதேன்னு கடைசியில் எனக்கே ஒரு சின்ன ஃபீலிங் ஆகிடுதுங்க. அதனால் அது என்னை பொறுத்தவரையும் கொஞ்சம் ட்விஸ்டாகவே இருக்கட்டுமே. கண்டுபிடிச்சிருந்தா நீங்களே உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அந்த எபிசோட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நானும் இப்படி தான் சிஸ்டர் நினச்சேன் அப்படின்னு வேணால் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போது எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும்.
என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க சிஸ்டர். உங்களுக்கு தோன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சும்மா ஜஸ்ட் என் மனசில் தோணுச்சுன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் சில டைம்லாம் வந்து இந்த எபிசோட் அடுத்து இப்படி தான் வரும் நீங்கள் கெஸ் பண்ணி சொல்கிறப்போ உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் சிஸ்டர். சில டைம் நான் நினச்சதும் நீங்கள் நினச்சதும் கரெக்டாக இருக்கும். அதை பார்க்குறப்போ உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஸ்டோரியோட கனெக்ட் ஆகி வராங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் சிஸ்டர்.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நேரம் நீங்கள் என்னென்னலாம் கமெண்ட்ஸில் சில டவுட்ஸாக கேட்டிங்களோ அது எல்லாமே நான் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆனால் எனக்கு பர்சனலாக உங்ககிட்டலாம் கொஞ்சம் பேசணும் சிஸ்டர். இதை வந்து கடைசியாக பேசணுன்னு தான் நினச்சேன், அதனால தான் இப்போ பேசலான்னு நினைக்கிறேன். நேற்று வரையும் நம்மளோட காதலில் விழுந்தேன் எபிசோட் 64 வரையும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எனக்கு புரியல, ஸ்டார்டிங்கில் போயிட்டு இருந்த வியூஸும் இப்போவும் கொஞ்சம் டவுன் ஆயிருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏங்க உங்களுக்கு யாருக்காச்சும் கதை பிடிக்கலையா, இல்லை நான் எடுத்துகிட்டு போகிற விதம் பிடிக்கலையான்னு எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களே கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணுறதில்ல, ரெகுலராக வர கமெண்ட்ஸே கொஞ்சம் நான் மிஸ் பண்ணுறேன். அதனால தாங்க கேட்குறேன். ஏன் உங்களுக்கு ஸ்டோரி பிடிக்கலையா, இல்லை நான் ஏதாச்சும் வள வளன்னு பேசுகிறேன்னா? சாரிங்க, என்னோடய ஹேபிட்டே கொஞ்சம் நிறைய பேசிகிட்டே இருப்பேனா, அது டக்குன்னு என்னால் ஸ்டோரியில் சேஞ்ச் பண்ணிக்க முடியல, அதனால தான் அந்த மாதிரி பேசுகிறேன்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா நான் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேங்க.
எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி ஸ்டோரி, அதுவும் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி ஸ்டோரி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைங்க. என் மனசில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருந்தால் இப்படி இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்க. அதை வச்சு தான் இந்த ஸ்டோரியை நான் மூவ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன்.
இந்த ஸ்டோரிக்கான ஸ்கிரிப்டை அன்பே அன்பே சீரீஸ் நான் எடுத்துகிட்ருக்கப்பவே அடுத்து நாம் இந்த மாதிரி ஸ்டோரி தான் கொடுக்கணும், இப்படி தான் வைக்கணும் அப்படின்லாம் ஒரு சின்ன ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அதை பேஸ் பண்ணி தான் எடுத்துட்ருக்கேன். இப்போ இந்த ஸ்டோரி ஆரம்பித்ததுக்கப்புறமும் சில ஐடியாஸ்லாம் வந்ததை பேஸ் பண்ணி அது பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் தாங்க வந்துட்டுருக்கு. எதுவும் நான் தனியாக இப்படி தான் டயலாக் பேசணும், இப்படி தான் script எடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே போகலங்க. நான் கதையை யோசித்து அடுத்து இந்தந்த மாதிரி சுச்சுவேஷன் வைக்கலான்றதை மட்டும்தாங்க யோசித்தேன். மற்றபடி மற்றதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் தான் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிக்கலன்னா நான் எதுவும் நினைக்க மாட்டேங்க. எனக்கு நீங்கள் என்ன கமெண்ட்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை சேஞ்ச் பண்ணிக்க 100% ட்ரை பண்ணுறேங்க.
இதுதான் உங்கள் எல்லார்கிட்டையுமே பேசணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க, பேசியாச்சு. சரி, இந்த வீடியோ பற்றின எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஸ்டோரியை பற்றின கருத்துக்களும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே எனக்கு அவ்வளோ மோட்டிவேட்டாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் போடுற கமெண்ட்ஸை பார்த்து ஹை நம்ம ஸ்டோரி நம்மளோட கேரக்டருக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, இந்த கேரக்டரை நீங்கள் வெறுக்கிறீங்கள சில கேரக்டர்ஸ், அதுக்கு கூட நான் சந்தோஷப்படுவேங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த கேரக்டரை வெறுக்கணுன்றதுக்காக தான் நான் எடுத்திருப்பேன். அது நான் நினச்ச மாதிரி நீங்கள் வெறுக்கிறீங்க இல்லைங்களா, அதுவே என்னோட கேரக்டருக்கான வெற்றி தானே. அதை கூட நினச்சி நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கேன். அதனால தாங்க சொல்கிறேன், நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் உங்களுக்கு தோணுனாலும் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அது எல்லாமே அடுத்து என்ன நான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
அதே மாதிரி யாராச்சும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கெலாம் இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்கங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அப்புறம் இப்போ புதுசாக ஹைப் ஆப்ஷன் இருக்குது, அதனால் மறக்காமல் ஹைப் ஆப்ஷனும் கொடுத்துருங்க. ஓகே உறவுகளே, இன்னைக்கு ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசியாச்சு.
நிறைய பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. சரிங்க, நாளைக்கு வீடியோவில் பார்த்துக்கலாம். போயிட்டு வரோம். பாய்.
பாய்.